நேஷனல் ஸ்கூல் டீச்சர்ஸ் ட்ரான்ஸ்ஃபருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கால் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு எப்படி நாங்கள் அப்ளை பண்ணுறோன்னு பார்ப்போம். முதலாவது போயிட்டு ப்ரௌசரை ஆன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல சர்ச்சிக்கல் இன்ஜின் வார இடத்துல எங்களோட யூஆர்எல், அதாவது national school teachers transfer two thousand twenty five நாங்கள் டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கொள்வோம். என்டர் பண்ணதுக்கு பிறகு ஃபஸ்ட்டுக்கே எங்களுக்கு National school teachers transfer two thousand twenty four வரும். அதை நாங்கள் கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ணின உடனே அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குரிய லிங்க் ஒட்டோவாக கனெக்ட் ஆகி எங்களுக்கு வந்துடும். இந்த இடத்துல டீச்சர்ஸ் பிரின்சிபல்ஸ் இருக்கும். நீங்கள் டீச்சர்ஸுங்கிறதால டீச்சர்ஸை நீங்கள் டிக் பண்ணிவிட்டு நாங்கள் இதுக்குள்ளே போவோம். இதில் போகணுன்னா மூன்று விதமான ஆப்ஷன் தந்திருக்கிறாங்க. ஒன்று மேலே இருக்கிற ஒரு ஆப்ஷன், ரெண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன், மூணாவது ஃபேக்ட்னு சொல்லி இதில் உங்களுக்கு மேலதிகமான பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதில் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளணும். இதெல்லாம் பார்த்ததுக்கு பின்னாடி இந்த இடத்துல இருக்கிற டிக் பண்ணிவிட்டு அடுத்து எங்களோட என்ஐசி நம்பரை நாங்கள் டைப் பண்ணிக்கொள்ள வேணும். டைப் பண்ண கொண்டதுக்கு பிறகு ப்ரொசீடுங்கிறத நாங்கள் கிளிக் பண்ணணும். இந்த இடத்துல இந்த என்ஐசி நம்பரை நான் இந்த இடத்துல டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு ப்ரொசீடுங்கிறத நான் கொடுக்குறேன். கொடுத்தோன்னே எல்லோ கலரில் ஒரு பாக்ஸ் வரும். இது ரெண்டு பிரச்சனை வைக்கிறோம். ஒன்று, எங்களோட டேட்டாஸ் வந்துக்கிட்டு நெமிஸில் என்டர் பண்ண படலைன்னு சொன்னால் இந்த எல்லோ மார்க் வரும். அல்லது எங்களோட என்ஐசி நம்பர் பிள்ளைன்னு சொன்னால் இந்த எல்லோ கலர் மார்க் மேலுக்கு இருக்கிற அந்த பாக்ஸ் எங்களுக்கு வரும். அதுக்கு பிறகு இந்த இடத்துல திரும்ப நாங்கள் டிக் பண்ணிவிட்டு என்ஐசி நம்பர் பிள்ளைன்னு சொன்னால் சரியான என்ஐசி என்ஐசி நம்பர் அடிச்சுட்டு நாங்கள் ப்ரொசீடுங்கிறத நாங்கள் கொடுப்போம். கொடுத்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் அடுத்தது எங்களோட இன்டர்ஃபேஸ் ஃபார்முற ஃபஸ்ட்டு பேஜ் எங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆன உடனே ஆல்ரெடி எங்களோட நெமிஸ் வந்துக்கிட்டு இங்கே என்டர் பண்ணி இருக்கிறதால எங்களுடைய தகவல்கள் எல்லாம் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கும். வேணும்னு சொன்னால் நீங்கள் இப்போ கொடுக்கப்பட்டதில் இருக்கிற தகவல்கள் உங்களுக்கு பிழைன்னு சொன்னால் நீங்கள் அதை எடிட் பண்ணி கொள்வதற்கான ஒரு ஆப்ஷன் இந்த இடத்துல எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. இந்த மேலே இருக்கிற அஞ்சு விதமான ஃபார்ம்ஸையும் நாங்கள் ஃபில் பண்ணி கொள்ளணும். இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் என் ஃபோன் நம்பர் கொஞ்சம் பழைய இருக்குது. பழைய ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டதால் நான் புதுசான ஃபோன் நம்பரை என்டர் பண்ணியிருக்கிறேன். அதே போல் இமெயில் அட்ரஸ் கொடுக்கப்படலை. அந்த இமெயில் அட்ரஸையும் இந்த இடத்துல நான் இன்க்ளூட் பண்ணுறேன். இமெயில் அட்ரஸ் என்டர் பண்ணதுக்கு பிறகு என்னுடைய அட்ரஸ்லேயும் ஏதோ ஒரு சேஞ்சஸ் இருக்குது, புதிய சேஞ்சஸ் உண்டு. அட்ரஸில் இருக்கிற சேஞ்சஸையும் நான் இந்த இடத்துல செஞ்சு கொள்கிறேன். அதே போல் பெர்மனெண்ட் அட்ரஸ், டெம்பரரி அட்ரஸ் இந்த ரெண்டையும் நான் ஒரு அட்ரஸுங்கிறதால செலக்ட் பண்ணிவிட்டு ரெண்டும் பெர்மனெண்ட்டுங்கிற போத்ஸுங்கிற அந்த ஆப்ஷனை நான் அந்த இடத்துல டிக் பண்ணிக்கொள்கிறேன்.
டைட்டில் செலக்ட் பண்ணியாச்சு. மிஸ்டரோ மிஸ்ஸஸ் அதை செலக்ட் பண்ணதுக்கு பிறகு டேட் ஆஃப் பர்த் கேட்கும். டேட் ஆஃப் பர்த்தை நாங்கள் டிக் பண்ணிவிட்டு அவ்விடத்துல எங்களோட இயர் வரும். இயரை நாங்கள் இன்னொரு தரம் கிளிக் பண்ணினோம்னா இயர் எந்தண்டு மேற்கே ஸ்க்ரோல் பண்ணி நாங்கள் போன உடனே வரும். அந்த இயரை நாங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு மந்தை செலக்ட் பண்ணுவோம். மந்தை செலக்ட் பண்ணதுக்கு பின்னாடி எங்களோட டேட்டை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கொள்வோம். செலக்ட் பண்ணோம்னு சொன்னால் டேட் ஆஃப் பர்த் இந்த இடத்துல எங்களுக்கு வந்துடும். அதுக்கு பிறகு ஒஃபீஷியல் அட்ரஸ், அதாவது ஆஃபீஸ் அட்ரஸ், நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸை இந்த இடத்துல நாங்கள் ஆட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதனால் உங்களோட எந்த ஸ்டேஷனுங்கிறத இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கொள்ளுங்க.
பின்னாடி இது ஃபுல் நேம் இந்த இடத்துல டைப் பண்ண வேணும். டைப் பண்ணினதுக்கு பிறகு டிஸ்கினேஷன் அப்படின்னு சொல்லி தந்திருக்கும். அந்த இடத்துல எங்களோட அதை டிஸ்கினேஷனை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு எங்களோட ஸ்டேட்டஸ் நாங்கள் மெரிட்டா அன்மெரிட்டா அப்படின்னு சொல்லி இதில் லிவிங் இருக்கும். அதான் மெரிட் பண்ணிக்கிறாங்களுக்கு அதை கொடுத்துட்டு அது கீழே இருக்கிறதுல எஸ்ஸுங்கிறது கொடுக்கணுமேட்டு நம்மளோட சில்ட்ரன்ஸை நாங்கள் எட் பண்ணணும். அந்த எஸ்ஸுங்கிறத கொடுத்துட்டு அதுக்கு பின்னால் வரக்கூடிய ப்ளூவில் இருக்கிற ப்ளஸ் பட்டனை கொடுத்து அந்த இடத்துல எங்களோட பிள்ளைகள டீட்டெயில்ஸை நாங்கள் எட் பண்ண வேணும். எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல, அத்தனை பிள்ளைகளையும் நாங்கள் இந்த இடத்துல எட் பண்ணணும். அந்த பிள்ளைகளை பேரை கொடுத்துட்டு அவங்களுடைய ஜென்ரலை கொடுத்து டேட் ஆஃப் பர்த் இந்த இடத்துல கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த்தை இந்த இடத்துல கொடுத்த உடனே ஒட்டோவா அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஸ்கூல் செலக்ட் பண்ணுறதுக்கு எனபிள் ஆகும். அந்த பக்கத்தில் வந்துட்டு ஸ்கூலை நாங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு முதல்ல இந்த டேட்டை செலக்ட் பண்ணிட்டோம். இதுக்கு பிறகு இந்த இதை டிக் பண்ணிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு ஸ்கூலை செலக்ட் பண்ண வேண்டி வரும். அதில் சர்ச் பார் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த இடத்துல எங்களுடைய ஸ்கூலை நாங்கள் டைப் பண்ணிக்கொள்ளலாம். டைப் பண்ணிக்கொள்ள உடனே எங்களுடைய ஸ்கூலில் இந்த இடத்துல என்ன காட்டும், அதை நாங்கள் செலக்ட் பண்ண சரி. அதுக்கு பிறகு எங்களுடைய பிள்ளைகளை டீட்டெயிலை நாங்கள் ஒவ்வொன்றாக இந்த இடத்துல ப்ளஸ் பட்டனை கொடுத்து எத்தனை பிள்ளை இருந்தாலும் அதை நாங்கள் ஆட் பண்ணிக்கொள்வதற்கான ஒரு ஆப்ஷன் இந்த இடத்துல இருக்குது. அந்த ஆப்ஷனை நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கு பின்னாடி எங்களோட ஒர்க்கிங் ஸ்டேஷன் தரும். ஆல்ரெடி நாங்கள் சில இடங்களில் ஒர்க் பண்ணினோம்னு சொன்னால் அந்த ஸ்டேஷனும் அதில் பீரியட் காலமும் எங்களை தந்திருப்பாங்க. அந்த இடத்துல உள்ள ரைட் சைடில் அந்த எத்தனை கிலோமீட்டர் தூரம்ங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த தூரத்தை நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும். அதுக்கு பிறகு உங்களோட அப்பாயின்மெண்ட் சம்மந்தமான டீட்டெயில், என்ன பாடம் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுறீ பண்ணிக்கிறீங்க பண்ணப்பட்டிக்கிறீங்க, என்ன பாடம் செய்கிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில் இதில் கேட்கும். அதில் நீங்கள் செகண்டரி மேத்ஸ் என்ன மீடியங்கிறத நான் கொடுத்துக்கிற மாதிரி உங்களோட பாடத்தை கொடுத்துட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஸ்டேட்டஸை கொடுப்பீங்க. அப்பாயின்மெண்ட்டாக அல்லது அதுக்கு இருக்கிற அடுத்த ஆப்ஷன் ஆண்டை கொடுத்து அதுக்கு பிறகு நாங்கள் நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுப்போம். நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்த உடனே இந்த இடத்துல எங்களோட நேமை சிங்களம் அல்லது தமிழில் டைப் பண்ண வேண்டி வரும். இதில் தமிழில் நாங்கள் யூனிகோடில் தான் டைப் பண்ணணும். ஸோ நாங்கள் யூனிகோடில் இந்த இடத்துல எங்களோட நே ஃபுல் நேமுன்னு டைப் பண்ணி கொள்வோம். டைப் பண்ணி கொண்டதுக்கு பிறகு இந்த இடத்துல எங்களோட அப்பாயின்மெண்ட் ஸ்டேட்டஸ், அதாவது நாங்கள் காலேஜ் அப்பாயின்மெண்ட்டா அல்லது ட்ரெயினர் டீச்சராக டிகிரி அப்பாயின்மெண்ட்டாங்கிறத நாங்கள் செலக்ட் பண்ணி கொள்ளணும். செலக்ட் பண்ணதுக்கு பிறகு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஆப்ஷனில் அஞ்சு வருஷத்துக்கு, அதாவது கடந்த அஞ்சு வருஷமாக நீங்கள் செஞ்ச பாடம் சம்மந்தமான டீட்டெயில் கேட்கும். அந்த பாடத்தை நாங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு, அதாவது என்ன செக்ஷன், அடுத்தது பாடம் என்ன மீடியமுங்கிறத நாங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளணும். செலக்ட் பண்ணதுக்கு பிறகு எங்களுடைய ட்ரெயினர் டீச், அதாவது எங்களுடைய ட்ரெயின் சம்மந்தமான டீட்டெயில் கேட்கும். அதில் பாடம், அதாவது சாரி செகண்டரி, அடுத்தது உங்களோட பாடம்ங்கிறத நாங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளணும். செலக்ட் பண்ணது பிறகு இந்த இடத்துல நாங்கள் மீடியத்தையும் செலக்ட் பண்ணிக்கொள்வோம். அதுக்கடுத்து கிராஜுவேட் உரிய ஒரு நபராக இருந்தால் அதுக்கு கீழே இருக்கிற அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளணும். அதுக்கு பிறகு இதிலெல்லாம் நாங்கள் டிக் பண்ணதுக்கு பிறகு ஏதாவது நீங்கள் கரண்ட் அட்டாச்மெண்ட்டில் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அட்டாச்மெண்ட்டில் இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைன்னு சொன்னால் அது தேவையில்லை. அதுக்கு அடுத்ததாக நாங்கள் நெக்ஸ்ட்டுங்கிற நெக்ஸ்ட் பேஜுங்கிற ஆப்ஷனை கொடுத்தோம்னா மூணு பேஜ் எங்களுக்கு ஃபில் பண்ணப்பட்டுட்டு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கூலில் நாங்கள் செலக்ட் பண்ணுற சம்மந்தமான ஆப்ஷன், அதாவது national school to national school, national school to provincial school, national school to provincial national and provincial school அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும். நான் இதில் நேஷனல் ஸ்கூலுங்கிறத செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஃபஸ்ட் ஆப்ஷனுக்குரிய நான் சாய்ஸுக்குரிய ஸ்கூலை நான் செலக்ட் பண்ணிக்கொள்ளணும். கட்டாயம் நீங்கள் உங்களுக்கு ஆர்டர் அடிப்படையில் நீங்கள் ஸ்கூலை செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. என்னடா சம்டைம் நீங்கள் செலக்ட் பண்ணுற ஸ்கூலில் உங்களுக்கு அந்த கார்டர் இல்லைன்னா அவங்க விரும்புகிற ஸ்கூலில் போடுவாங்க. ஸோ நீங்கள் இருக்கிற அஞ்சு ஸ்கூல் செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்கு. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கும். அதுக்கு பிறகு அந்த உங்களுடைய ஸ்கூலில் கிலோமீட்டர் அது அந்த விஷயத்தையும் கொடுக்கணும். அதுக்கு பிறகு என்ன ரீசனுக்காக வேண்டி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ண போகிறீங்கிற ரீசன்ஸ் கொஞ்சம் தந்திருப்பாங்க. அந்த ரீசன்ஸில் உங்களுக்கு பொருத்தமான ரீசன்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளணும் கட்டாயம். அதுக்கு பிறகு அதுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் ஏதாவது காரணங்கள் இருக்க முடிச்சா நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்தீங்கன்னு சொன்னால் கடைசி பேஜுக்கு வரும். இதில் சப்மிட் அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் வரும். அதை சப்மிட் பண்ணினீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் பூர்ணமாக சப்மிட் பண்ணி உங்களுடைய ஸ்கூல் சைடுக்கு ரிவ்யூவுக்கு போகும். அதுக்கு பிறகு அவங்க எல்லா வேலையும் செஞ்சு கொள்வாங்க. டவுன்லோட் அப்ளிகேஷனை கொடுத்து உங்களோட அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து சிக்னேச்சர் பண்ணி நீங்கள் அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் இந்த இடத்துல செஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கும். ஸோ இப்படி தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்க. பிடிச்சதை லைக் பண்ணிக்க, எதுவும் சந்தேகங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.